ஏசாயா 43:4 சொல்லுகிறது, என் பார்வைக்கு நீ கனம் பெற்றாய்.
ಇದ್ದಾರೆ. ಯೆಶಾಯ 43:4 ಹೇಳುತ್ತದೆ, ನನ್ನ ದೃಷ್ಟಿಗೆ ದೇವರು ಹೇಳುತ್ತಾರೆ.
இந்த நேரத்தில் உன்னை பார்த்து சொல்லுகிறார், இந்த சமயத்தில் சொல்லுகிறார், நீ என் பார்வைக்கு கனம் பெற்றாய்.
ಈ ಸಮಯದಲ್ಲಿ ನೋಡಿ ಹೇಳುತ್ತಾರೆ, ಈ ವೇಳೆಯಲ್ಲಿ ಹೇಳುತ್ತಾರೆ, ನಿನ್ನ ದೃಷ್ಟಿಯಲ್ಲಿ ಘನ ಹೊಂದಿದೆಯಾ ಮಗನೇ, ಮಗಳೇ, ನನ್ನ ಪ್ರೀತಿಯ ದೇವಜನರೇ,
மகனே, மகளே, என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீ கர்த்தருடைய கண்களுக்கு நேராக இருக்கிறபடினால்,
ನೀನ್ ದೇವರ ಕಣ್ಣಿಗೆ ನೇರಾಗಿರುವುದರಿಂದ,
அவருடைய சமூகத்தை நீ காத்திருக்கிறபடினால், உன்னை வாலாக்காமல் தலையாக்குகிறவர், உன்னை கீழாக்காமல் மேலாக்குகிறவர், அவருடைய சம்பத்துகள் எல்லாம் உனக்கு ஆசீர்வாதமாய் வந்து சேரும்.
ಆತನ ಸಮ್ಮುಖದಲ್ಲಿ ಕಾಯ್ತಾ ಇರುವುದರಿಂದ, ನಿನಗೆ ಬಾಳಾದಂತೆ ತಲೆ ಹಾಕುವವರು, ನಿನ್ನ ಕೆಳಗಾದಂತೆ ಮೇಲಾದವರು, ಆತನ ಸಂಪತ್ತು ಐಶ್ವರ್ಯ ಎಲ್ಲ ನಿನಗೆ ಆಶೀರ್ವಾದವಾಗಿರುವುದು.
நீ எதில் குறைவாய் இருக்கிறாய்?
ನೀನ್ ಯಾವುದಲ್ಲಿ ಕಡಿಮೆ ಆಗಿ ನೀನು ಘನ ಹೊಂದಿದೀಯಾ?
நீ அவரை நோக்கி பார்ப்பாயானால், அவரை நோக்கி பார்ப்பாயானால், அவரை நோக்கி கூப்பிடுவாயானால், அவரை நோக்கி அழுவாயானால், கர்த்தருடைய பார்வையில் நீ கனம் பெற்ற பிள்ளை,
ನೀನು ಅವರ ದೃಷ್ಟಿಸಿ ನೋಡುವುದಾದರೆ, ಅವರನ್ನು ನೋಡುವುದಾದರೆ, ಅವರ ದೃಷ್ಟಿಸಿ ಕರೆಯುವುದಾದರೆ, ಅವರ ದೃಷ್ಟಿಸಿ ಅಳುವುದಾದರೆ, ಕರ್ತನ ದೃಷ್ಟಿಯಲ್ಲಿ ನೀನು ಘನ ಹೊಂದಿದೆ ಮಗಳು.
கர்த்தருடைய பார்வையில் கனம் பெற்ற பிள்ளை.